வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 27/8/2025 காலை கூடன்குளம் திரு அன்பழகன் அவர்களின் மகள் அஜினேஷாவிற்கும் கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் ஆல்ட்ரின் அவர்களின் மகன் அஸ்விந்த் அவர்களுக்கும் கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெறுவதற்கு முன்பதாக கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் கல்யாண மண்டபத்தில் வைத்து புதுமாப்பிள்ளைக்கு சிறப்பான பிரம்மாண்டமான வரவேற்பு அளித்தும் மணமகள் அஜினேஷாவிற்கு கல்யாண நாள் சீர்வரிசை அளிக்கும் விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் ஏற்கனவே நாம் பூரண கும்பத்துடன் புதுமாப்பிள்ளைக்கு வரவேற்பளிக்கும் நிகழ்ச்சியை பார்த்தோம். இப்போது நாம் மணமகள் அஜினேஷாவிற்கு கல்யாண நாள் சீர்வரிசை கொடுக்கும் நிகழ்ச்சியை பார்க்கலாம் வாருங்கள். முதல் தாராக எப்போதும் போல் கொடுக்கப்படுகின்ற வாழை தாரானது அஜினேஷாவுக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. வாழைத்தாரை கொடுத்தவர்கள் கருப்பு கோட்டில் அழகாக வந்திருந்தார்கள். மணமகனும் கருப்பு கோட்டில் சூப்பராக வந்திருந்தார். இனி தொடர்ந்து சீர்வழங்கும் நிகழ்ச்சியை இசையுடன் பாருங்கள்.
பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே, நாடி வந்தோர்க்கு உதவும் திருக்கல்யாண தாய் நீயே. பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே, நாடி வந்தோர்க்கு உதவும் திருக்கல்யாண தாய் நீயே. வரம் ஒன்று வேண்டி வந்தோம், எங்கள் வாழ்வை தரவும் வந்தோம். தாங்காத துன்பம் வருமோ, உம்மை நீங்காத தேடும் போது ஆறாத இன்னல் மாறும், ஆறாத இன்னல் மாறும். உந்தன் அருளை வேண்டும் போது உந்தன் அருளை வேண்டும் போது பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே, நாடி வந்தோர்க்கு உதவும் திருக்கல்யாண தாய் நீயே.
இத்துடன் கல்யாண மணப்பெண் அஜினேசாவுக்கு கல்யாண நாளன்று கொடுக்கப்பட வேண்டிய சீர் நிகழ்ச்சியானது கொடுத்து முடித்தாகிவிட்டது. இப்போது கல்யாண சீர் பொருட்களோடு ஃபோட்டோ ஷூட்டில் ஈடுபட்டுள்ளார். மாப்பிள்ளை வீட்டாருக்கும் காலை உணவாக பொங்கல், இட்லி, வடை, கேசரி ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டார் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை குடும்பத்தாரும் சாப்பிட செல்கின்றார்கள். என்ன நேயர்களே, இந்த ஆல்ட்ரின் மற்றும் அன்பழகன் வீட்டு கல்யாண நாள் கல்யாண மணப்பெண் சீர்பெறும் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோ உங்களை சந்திக்கிறோம். இந்த அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.